A S T முதன்மை செய்திகள். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் படைகளுக்கிடையே பல மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இதில் இதுவரை உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்தை கடந்தது. தொன்னூறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இஸ்ரேல் தரப்பில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வந்தபோது தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளதாக ஈரான் நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் பெரும் பதற்றம் உருவாகியுள்ளது. கேரளா வயநாடு நிலச்சரிவில் ஒன்பது தமிழர்கள் உட்பட நூற்று அறுபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. ஆற்றில் மிதந்து வந்த அறுபது உடல்கள் மீட்பு. கேரளா வயநாடு நிலச்சரிவில் சிக்கி ஒன்பது தமிழர்கள் உட்பட நூற்று அறுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பது தமிழர்கள் மாயமாகி இருப்பது தெரியவந்துள்ளது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று அறுபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் தோண்ட தோண்ட உடல்கள் இருப்பதாக மீட்புக் குழுவினர் அதிர்ச்சி தகவல் தெரிவித்துள்ளனர். மண்ணில் சிக்கியுள்ள ஐநூறு குடும்பத்தினரை மீட்பதற்காக இராணுவம், விமானப்படை, கடற்படை வீரர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த அறுபது பேரின் உடல்கள் பல கிலோமீட்டர் தூரம் சாலியாற்றில் மிதந்து வந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறி உள்ளது. மலப்புரத்தில் உள்ள சாலியாற்றில் அறுபது பேரின் உடல்களையும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்டனர். இந்நிலையில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் பொதுமக்கள் உதவ வேண்டும் என்று வயநாடு ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மது விவகாரம் வேண்டாம், விடுங்கள். மலாய் அரசியல் தலைவர்கள் மதம் என்ற குடைக்குள் ஒளிந்து கொண்டு மது விவகாரத்தையே தொடர்ந்து அரசியலாக பேசிக் கொண்டிருக்க வேண்டாம் என முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் டத்தோ ஜைட் இப்ராஹிம் தனது எக்ஸ் தளம் வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார். எத்தனை காலத்துக்கு மத விவகாரத்தையே கையில் எடுத்துக்கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருப்பீர்கள்? பீர் மற்றும் மது விற்பனை செய்யும் நிறுவனங்கள் நன்கொடை கொடுப்பதை சீன சமூகமே ஏற்றுக்கொள்கிறது என்றால் அதனை தொடர்ந்து விவாதிப்பதால் என்ன பயன்?
நாட்டில் போதைப்பித்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்தாலும் அது பற்றி பேசுவதில்லை. எத்தனை இஸ்லாமியர்கள் மனைவிக்கு துரோகம் இழைத்து தாய்லாந்துக்கு சென்று திருமணம் செய்து கொள்கிறார்கள், அது குறித்த சஞ்சலம் எதுவும் இல்லை. சமய பள்ளிகளில் மோசமான அளவுக்கு பாலியல் ரீதியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றாலும் அது குறித்த பேச்சுக்கள் எதுவும் வெளிவருவதில்லை. ஆயினும் மது பாட்டிலை மட்டும் கெட்டியாக பிடித்துக்கொண்டு தொடர்ந்து சமய ரீதியிலான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், அதனை விட்டு விடுங்கள் என மலாய் அரசியல்வாதிகளை நோக்கி டத்தோ ஜாக் இப்ராஹிம் கோரிக்கை விடுத்துள்ளார். எட்டு லட்சம் உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே லைசன்ஸ். இணைய சமூக ஊடக பயனீட்டாளர்களிடம் குறைந்தபட்சம் எட்டு லட்ச சந்தாதாரர்கள் இருந்தால் மட்டுமே அதற்கான லைசன்ஸை அவர்கள் தகவல் பல்லூடக ஆணையத்தில் இருந்து பெற வேண்டிய அவசியம் உள்ளதென தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாடில் அறிவித்துள்ளார். இணைய ஊடக பயனீட்டாளர்கள் அனைவரும் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் லைசன்ஸ் எனப்படும் உரிமத்தை தகவல் பல்லூடக ஆணையத்திடமிருந்து பெற வேண்டும் என ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பு தொடர்பில் முகநூல், வாட்ஸ்அப், டெலிகிராம், எக்ஸ் தளம், டிக்டாக் ஆகிய நிறுவனங்களுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. குறைந்தது எட்டு லட்சம் வாடிக்கையாளர்களை கொண்டிருக்கும் இணைய ஊடக சமூக நிறுவனங்களுக்கு மட்டுமே லைசன்ஸ் கட்டாயம் என்ற நிபந்தனை பொருந்தும் என்று ஃபாமி ஃபாடில் குறிப்பிட்டுள்ளார். பட்டர்வர்த் தேவான் ஸ்ரீ மாரியம்மன் மண்டபத்தை குத்தகைக்கு விடும் அவசியம் என சதீஷ் முனியாண்டி கேள்வி. பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பட்டர்வர்த் தேவான் ஸ்ரீ மாரியம்மன் மண்டபத்தை தனியாரிடம் குத்தகைக்கு விடப்போகும் அவசியம் என்ன இருக்கிறது என்று பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் ஆணையர் சதீஷ் முனியாண்டி கேள்வி எழுப்பினார். பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு பினாங்கில் காலனித்துவ ஆட்சியில் அமைக்கப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்து அறப்பணி வாரியமும் அதன் சொத்துக்களும் வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்று வாரியத்தின் சொந்தமான மண்டபத்தை தனியாருக்கு குத்தகை விடும் அவசியம் என்னவென்பதை அதன் தலைவர் ஆர் எஸ் என் ராயர் விளக்கமளிக்க வேண்டும் என்று பாகாண்டாலாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சதீஷ் முனியாண்டி சராமாரியான கேள்வி கணைகளை தொடுத்தார். நாளை காலிறுதி சுற்றில் தென்கொரியா ஜோடியுடன் பியர்லி தான் தீனா ஜோடி பலப்பரீட்சை. நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை நடைபெறவிருக்கும் ஒலிம்பிக் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மகளிர் இரட்டையர் பூப்பந்து போட்டியின் காலிறுதி சுற்றில் தேசிய மகளிர் இரட்டையர்களான பியர்லி தான் மு தீனா ஜோடி ஒலிம்பிக் வெண்கலப் பதக்க வெற்றியாளர்களான தென்கொரியாவின் கிமி ஜூ யோங் கோங் இ யோங் இணையை சந்திக்க உள்ளது. குழு நிலையிலான போட்டிகள் முடிவுக்கு வந்த நிலையில் நாக் அவுட் எனப்படும் தோற்றால் வெளியேறும் கட்டத்திற்கான குழுக்கள் இன்று நடைபெற்றது. அந்த குழுக்களின்படி காலிறுதி சுற்றில் கடந்த ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற சு யோங் இ யோங் ஜோடியுடன் பியர்லி தீனா ஜோடி களம் காணவிருக்கிறது. ஆக கடைசியாக கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவ்விரு ஜோடிகளுக்கிடையே போட்டி நடைபெற்றது.